வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு ஆளை நேர்காணல் பண்ண வந்திருக்கேன். அவர் உண்மையிலேயே அவரை பற்றியான தகவல் சொல்ல தேவையில்லை. அவர் இந்த உடப்பூருக்கு தெரிந்த ஒரு ஆள். சின்ன பிள்ளையிலிருந்து பெரியாக்கு வரைக்கும் அவரை பேரை சொல்லாதாக்க இல்லை. ஏதாவது சரி ஒரு பிரச்சனைண்டா முத முத வந்து நிற்கிற மனுஷன். இப்போ நான் இப்படி சொல்லும் போதே அவரை பற்றிய அவர் யாருன்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. இப்போ நான் அவருக்கான மக்கள்கிட்ட இருக்க சில கேள்விகளை அவர்கிட்ட நான் கேட்க வந்திருக்கேன். இப்போ அவரை சந்திக்கிறதுக்காக ஒரு நேரம் வந்திருக்கேன். வணக்கம் கமலேசன் ஐயா அவர்களே.
வணக்கம்.
உடப்பு மக்களுக்கான பல சேவைகளையும் பல வேலை திட்டங்களையும் செஞ்சிருக்கீங்க. உங்களோட மனசுல பல பல துன்பங்களையும் இன்னல்களையும் அனுபவிச்சிருக்கீங்க. அதனால உங்களோட அரசியல் பயணம் எதை நோக்கியான பயணமாக இருக்கும்?
முதல்ல என்னை பேட்டி எடுக்க வந்த உலகம் பூரா யூடியூப் சேனலை இந்த ஊடகம் ஊடாக கொண்டு செல்கின்ற என் தம்பி பரமாவுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என்னோட அரசியல் பயணம் சிறு வயதில் நான் செய்து கொண்டிருக்கிறேன். மக்களுக்கான சேவை முதலில் என்னதான் இருந்தாலும் எனது பயணமும் எனது வேலை திட்டமும் உழைப்பு மக்களுக்கான வேலை திட்டமாக தான் இருக்கும்.
அதுல எந்த ஈடுபாடும் இல்லை, நிச்சயமா சொல்றீங்க.
நிச்சயமா என் உயிரே மக்களுக்கானதுதான்.
நன்றி ஐயா. நடைபெறுகின்ற தேர்தலில் கட்டாயம் நீங்க வெற்றி பெறணும்னு நான் வாழ்த்துறேன். அப்படி நீங்க வெற்றி பெற்றா பிரதேச சபைக்கு போனா உங்களுடைய சேவை இந்த உடப்பூரின் மக்களுக்காக என்னதான் இருக்கு?
எனது அரசியல் பயணமே என் மக்களுக்காக. நான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எமது தட்சிணாமூர்த்தி போல எனக்கும் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். எனக்கு அது கிடைத்ததா என்றால் நிச்சயமாக இந்த ஊருக்கு என்னால் என்ன எல்லாம் செய்ய முடியுமோ உங்களைப் போல பல ஊடகவியலாளர்கள் படித்தவர்களை கலந்தாலோசித்து சில வேலை திட்டங்களை நன்றாக செய்வேன்.
மற்றும் ஒன்றையா உடப்பில உங்களுக்கு நல்லா தெரியும், அரச நிவாரணங்கள், அதாவது கூப்பன் இந்த மாதிரியான நிவாரணங்களை பெற்றுக்கொண்டு கஷ்டப்படுற மக்கள் இன்னும் இருந்து கொண்டே இருக்காங்க. இந்த வறுமையை ஒழிக்க உங்களோட திட்டம் என்ன?
இப்ப இன்றைக்கு கூட காலையில 70 வயசுக்கு மேற்பட்ட 2 பேர் வந்தாங்க, இந்த காசு கிடைக்கலன்னு. அவங்க 75 வயதாயிடுச்சு. இத அரசாங்கத்துல உண்மையில பிரதேச செயலகத்துல போய் கேட்டா கிடைக்க மாட்டேங்குது. நிறைய எங்களை உடப்பூரவர்கள் வறுமைப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, அவங்க வயசு போனவர்கள் இருக்கிறாங்க, அந்த காசு கிடைக்கல. நாங்க அது சம்பந்தமான நடவடிக்கையை நான் நிச்சயமா செய்து கொடுப்பேன்.
மேலுமையா நல்லாவே தெரியும், இந்த நாட்டில் அஸ்வசுமா என்ற ஒரு நலத்திட்டம் இருக்கு. இது உடப்பூர்ல வசதி படைத்தவங்களும் இதை பெற்றுக்கொண்டிருக்காங்க, வசதி படைக்காதவங்களும் கிடைச்சிருக்காங்க. இது கிடைக்காம வறுமை கோட்டில் இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதனை பத்தி, இதுக்கான ஒரு விளக்கத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்களுக்கான அந்த திட்டங்களை பத்தி நீங்க என்ன சொல்ல போற விரும்புறீங்க?
அஸ்வெசும திட்டத்தில் வீடு வீடா பதிஞ்ச பொழுது எங்க ரெண்டாம் வட்டாரத்து மக்களுக்கு பதியவே போகலை. மிச்சம் வறுமையிலோட ஏழை குடும்பம் அவங்களுக்கு நான் இப்ப போய் தான் தெரியுது இப்படி பதியலன்னு சொல்லி. இப்ப ஏஜிசியோட கழிச்சிருக்கோம், இப்ப பதிஞ்சிருக்கோம். அடுத்தது இன்னும் நீங்க சொல்ற மாதிரி உண்மையிலேயே உடப்புல இப்படி இருக்குது. இது சம்பந்தமான நடவடிக்கை நான் நிச்சயமா என் மக்களுக்காக நடப்பேன்.
கட்டாயம் பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு, மீன்பிடி தொழிலாளர்கள் பிரச்சனை. அவங்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு படகுகள் இருந்து மீன் வலைகள் இருந்து கடலுக்கு போய் மீன்கள் இல்லாம தான் வராங்க. மண்ணெண்ணெய் செலவு அந்த பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. நீங்க கண்டறிஞ்சிருப்பீங்க. ஏன்டா நீங்க ஒரு கடை போட்டிருந்தால அது உடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். மீன்பிடி தொழிலாளர்களுக்கான அதாவது நன்மைகள், நவீன முறையில மீன் பிடிக்கிற திட்டங்கள் இருக்குது தானே, உங்களுக்கு தெரியும். செய்மதி மூலம் மீன்களை கண்டறிந்து அந்த இடத்திலே போய் மீன் பிடிக்கிற திட்டங்கள் இருக்கு. அது சம்பந்தமான மீன்பிடி தொழிலாளர்கள் கூறும் செய்தி என்ன?
நானும் ஒரு உண்மையிலேயே ஒரு மீன்பிடி தொழிலாளி தான். அந்த குடும்பத்திலேருந்து வந்து இன்னும் அதுதான் தொழில். இருந்தாலும் இப்ப நவீனமா தொழில் எங்கேயே போயிட்டு ஸ்ரீலங்காவில் நாங்க இன்னமும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சிக்கு எமது மக்கள் கொண்டு செல்ல வேண்டும். நாங்களும் அரசோட கதைத்து அந்த அளவுக்கு நீங்க சொல்லுகின்ற தொழில் முயற்சிக்கு வருங்காலத்தில் செல்ல வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு தேவையா இருக்கு.
மீன் பிடிக்கிறாங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்டா இது ஒரு மீன் பிடிக்கிறாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். மீன் பிடிச்சிட்டு வந்து அவங்க படுற கஷ்டங்களையும் நிறைய கண்டுபிடிச்சிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. மீன்களுடைய விலை குறைப்பு, 1000 ரூபாய்க்கு மண் அடிச்சுட்டு போறவன் 50 ரூபாய்க்கு தான் அங்கே மீன் விற்கிறான். இதனால தொழிலாளர்களுடைய பாதுகாப்பை பத்தி, மீன் ஏற்றத்தாழ்வு விலைகளை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இந்த முறை நீங்க பாத்தீங்கன்னா நெத்தலி பட்டுது, நெத்தலியை கொடுக்க இல்லாம இருந்தோம். காரணம் அரசு என்ன செய்யுது, நெத்தலியை இறக்கிட்டு. அப்ப அரசு என்ன செய்யணும், அந்த மாதிரி பொருட்கள் கருவாடுகளை இறக்காம இருக்கிறோம் ஒன்று. அடுத்தது நாங்க இவ்வளவு காலமும் இந்த தொழில் செய்யறோம். அந்த ஊர்ல எங்களுக்கு ஒரு ஐஸ் ஃபேக்டரி இல்லை, அந்த ஐஸ் ஃபேக்டரி அமைக்கணும். அடுத்தது நல்ல ஒரு கூலர் உண்டு, மீன் படக்கூடிய காலங்கள்ல அந்த மீனை பாதுகாக்கக்கூடிய ஒரு கூலர் மாதிரி எங்கேயாவது நாங்க இதுக்கு அடித்து ஒரு செய்து வைக்கணும். வச்சா மீன் படுற காலங்கள்ல நாங்க அதை ஸ்டோர் பண்ணி படா டைம்ல கூடுதலான விலைக்கு விற்க முடியும்.
நல்ல ஒரு திட்டம் ஐயா. கட்டாயம் அந்த திட்டத்தை நீங்க கட்டாயம் செய்வோங்க. ஏன்னா மீன் பிடிக்கிற தொழிலாளர்கள் படும் வேதனைகளை கண்டறிஞ்சு பார்த்துருப்பீங்க. கட்டாயம் அதை செயல்படுத்தணும்.
அது நிச்சயமா நிச்சயமா நம்ம செய்வோம் அந்த வேலையை.
உண்மையிலேயே உடம்புல பிரதான பாதை ஒன்று காப்பாற்று போட்டதால இன்னைக்கு எல்லாருமே நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அதை விடையா உடப்பில் உள்ள சின்ன சின்ன வீதிகள் இன்னைக்கு புனரமைப்பாம அப்படியே கிடக்கு. ஒரு ஒரு அவசர தேவை கூட வேகமா செல்ல முடியல. அடுத்த முக்கிய பிரச்சனை கான், பிரதான கான், வடிகான். வடிகானால பல பிரச்சனைகள், நுழம்பு பெருக்கம் அடையுது. இன்னைக்கு அதை நுழம்பு பெருக்கத்தால நிறைய மக்கள் வைத்தியசாலை போய் சென்று பல வியாதிகளையும் பல இன்னல்களையும் அனுபவிச்சு வராங்க. இது சம்பந்தமான உங்களோட திட்டம் என்ன?
நாங்கள் வெளிநாட்டில் 2018ஆம் ஆண்டு தான் வந்தேன். அதுக்கு பின்பு நிறைய பாதைகளை நீங்கள் ஆண்டிமலைன்னு பார்த்தீங்கன்னா காணத்துறை வரையும் நிறைய சிறிய பாதைகள் நான் போட்டிருக்கோம். கூடுதலான பாதைகளை நாங்கள் தான் அமைச்சோம், சின்ன பாதைகளை. அதே மாதிரி மெயின் பாதையும் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் இடங்கள்ல அப்படி அந்த பாதைகள் அமைக்கப்படணும். அது பிரதேச சபையால் கட்டாயம் அமைக்கக்கூடிய பாதைகள் நாங்கள் அமைப்போம். அடுத்த கேள்வி,
நுழம்பு சம்பந்தமான வடிகால்
உண்மையே சாக்கடை இங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க. விஓசி வேங்கடியில அங்கிட்டு குளம் இருக்கு, சுற்றாடல் பாதுகாப்புக்குன்னு சொல்லி இங்க கட்டடத்தை கட்டி போட்டு அந்த சாக்கடை கூட குளத்துக்குள்ள விடுறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு தவறா அந்த சாக்கடை தண்ணி குளத்துல இருந்தா சுற்றாடல் பாதிக்குமா இல்லையா?
உண்மைதான். குளங்கள் தான் இந்த முறை பாதுகாக்கப்படணும்.
பாதிக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த கான்கள் எடுக்கப்பட்டு உண்மையிலே எல்லாம் சுத்தமாக்கி நாங்கள் கடத்தண்ணி அடிக்கணும். அதாவது அருவாக்குள்ள வசதி இருக்கு, சப்மிஷன் போட்டு கடத்தல் எடுத்து இந்த கானை சுத்தப்படுத்தி அதன் பிறகுதான் மூடி போட்டு அடுத்து நாங்கள் மக்களை ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளணும், கூலத்தை காணுக்க போடக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து பாதுகாக்கக்கூடிய விஷயம் பிரதேச சபையால் செய்ய முடியும். பிரதேச சபையால் நாங்கள் சில காசு கூட தராமல் விட்டால் கூட நாங்கள் அனுமதி எடுத்துக்கொண்டு எமது வெளிநாட்டு உதவிகளோடு சேர்ந்து இந்த கட்டாயம் இதை செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.
நான் சின்ன வயசுல இருக்கும்போதே கடல் எங்கே இருந்துன்னு எங்க அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப பார்க்கும்போது எங்கே பக்கத்துல இருந்த மாதிரி இருக்கு. கடலரிப்பு சம்பந்தமான விடயங்களையும் சிறுகடல் சம்பந்தமான பிரச்சனைகள், அடுத்ததையா பெரிய பிரச்சனையா நம்ம ஊர்ல குடிநீர் பிரச்சனை. இன்னைக்கு நம்ம ஊர் தண்ணி எங்கெல்லாம் போகுது, ஆனா நமக்கு தண்ணி இல்லை. இதமான நலத்திட்டங்களை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நல்ல நல்ல கேள்வி, 3 கேள்வி வச்சிருக்கிறீங்க. இந்த கடலரிப்பு 2024 கூட கிட்ட வந்த பொழுது நாங்கள் அப்போ நிரோசனா பிரேயராக இருக்கும்போது எஸ் ரமணன் அவரோட கதைத்து அந்த சாக்குகள் கூட கொண்டு அதை தடுக்கிறதுக்கு. அதன் போதுதான் அவர் கதைத்தது தான் அந்த கல்லுகள் போட்டு தற்காலிக கற்கள் தான் இப்போ வந்திருக்கு. 2024 கதைச்சது. ஆனால் அதுக்கு பிறகு வந்த அரசும் இதை செய்ய வேணும். நாங்கள் அன்னைக்கு கடத்தொழில் அமைச்சரோடையும் சந்திரசேகர் வந்த பொழுது இதை கதைச்சாங்க, நம்ம ஊராலையும் கதைச்சா நான் இருந்தேன். அது கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு வேலை. நாங்கள் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு கட்சி பாகுபாடு இந்த வேலையை செய்யணும். ஒன்று, நாங்கள் சிறுகடல் இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 94 செல்வந்தர்கள் ஆளுங்கட்சியில் இருக்கும்போது இந்த ஏரியாக்களை பிடிச்சாங்க. அப்போ நான் ஒரு கணக்கான ஆள் தான். அப்போ நான் அவங்களோட பின்னால் இருக்க காலம். பிறகு நான் அவங்களுக்கு எதிர்த்து அப்போவே ஏஜிஎஃப் வைத்து ஆர்ப்பாட்டம்லாம் செய்து எங்களுக்கு சந்தியில உள்ள தெல்லப்பா வீரபத்ரன் அத்தானை வந்துட்டாங்க, பல பேருக்கு தெரியும். அப்போவே ஆர்ப்பாட்டம்லாம் செய்து அந்த காணியெல்லாம் நிப்பாட்டணும். ரெண்டாவது. மூன்றாவது விஷயம் கேட்டிருக்கு, தண்ணி, குடிநீர். குடிநீர் வந்து நான் அங்க லண்டன்ல இருந்து 15 வருஷத்துக்கு முதலே நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன், இந்த குடிநீரை ஏற்ற விடாதீங்க, குடிக்க நம்ம தண்ணி இங்க உடம்புக்கு வந்துட்டு இப்ப குடிநீர் மட்டும்தான் தேவை, ஃபில்டர் தண்ணியே போதும் கொடுக்கறதுக்கு. ஆகையால் அதை விட்டு இவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னா இந்த தண்ணீரை கொண்டு ஃபார்ம் கொடுத்தாங்க அச்சேரி. அப்ப அதெல்லாம் எவ்வளவு ஒரு பிள்ளையான வேலை. அடுத்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா 12,500 லிட்டர் ஏற்ற ஒரு கண்டெய்னர் வருது.
பிடிச்ச வேற இடங்கள்ல இருந்து வருகிறது. இந்த தண்ணி போறதால இப்ப நமக்கு ஒரு 1000 லிட்டர் தான் தண்ணி ஊறி வரலாம்னு சொன்னா நாங்க 25,000 லிட்டர் உரியும் போது கடற்கரை வந்து கடல் தண்ணி வரும், உள்ளே வரும். உள்ளே வரும்போது கடல் என்ன செய்யும்? உப்பாகும். தண்ணி ஏரியா உப்பாகும். ஏரியா உப்பாகி மஞ்சள் நிறம் அடிக்கும். இதான் நடந்து கொண்டிருக்கு. இதை நாங்க வெண்டத்துக்கு பிறகு நாங்க இது சம்பந்தமா அங்க உள்ள சங்கங்கள், இளைஞர்கள், நான் எல்லாரும் பலமுறை கதைச்சிட்டேன். இப்ப நீங்களும் வந்திருக்க ஊடகங்கள், நல்ல விஷயம் பரமா தம்பி இந்த விஷயத்தை கண்டது. இந்த நீர் விஷயத்தை நாங்க கட்டாயம், இது வந்து அரசு தேவையில்லை, மக்கள் போதும், மக்கள் ஒன்றிணைந்து இந்த வேலையை நிறுத்துறதுக்கு ஏற்பாடு ஒன்று செய்வோம்.
நடைபெறுகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நீங்க கட்டாயம் வெற்றி பெறணும் ஐயா. வெற்றி பெற்று பிரதேச சபைக்கு சேவனா போகணும்னு நான் உண்மையிலேயே பிரார்த்திக்கிறேன். இந்த டைம்ல உங்களோட பிஸியான நேரத்தை எனக்காக ஒதுக்கி மக்கள்கிட்ட இருந்த கேள்விகளுக்கான விடைகளுக்கு, சாரி, கேள்விகளுக்கான பதில்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. சேமனா நீங்க வந்தீங்கன்னா நான் கேட்ட அவ்வளோ கேள்விகளையும் நீங்க செஞ்சு தரதா சொல்லியிருந்தீங்க. கட்டாயம் அது நடக்கணும். எம்பெருமான் புண்ணியத்தில் அந்த விஷயம் நடக்கணும்னு நான் வாழ்த்தி இந்த என்னுடைய நேர்காணல் நிகழ்ச்சியை நான் நிறைவு பெறுவேன் ஐயா.
முதல்ல என் தம்பி இந்த நிலையில் வந்து பரமா அவர்கள் பேட்டி எடுத்து உலகம் பூராக என் மக்கள் ஊடாக இதை தெரிவித்ததற்கு நான் அவருக்கு விசேட நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆராய்ச்சிக்கட்டு பிரதேச சபை தலைமைப்புறம் வெற்றி என்பது எனது வெற்றி அல்ல, எனது மக்களின் வெற்றி என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா.